ஊருக்கு ஒதுக்குப்புறமா இருக்கிற பாம்பு புத்துல ஒரு விஷமுள்ள பாம்பு இருந்தது. மக்கள் பக்கத்து ஊர் சந்தைக்கு போகணும்னா அந்த பாம்பு புத்து வழியா தான் போகணும். அந்த நேரம் அந்த பாம்பு சீறிக்கிட்டு கொத்த வந்துரும். இதுக்கு பயந்தே வேற பாதையில பல தொலைவு சுத்தி அவங்க சந்தைக்கு போய்கிட்டு இருந்தாங்க. ஒரு நாள் அந்த ஊருக்கு மிருகங்கள் கிட்ட பேசக்கூடிய வரம் பெற்ற துறவி ஒருத்தர் வந்தாரு. ஊர் மக்கள் அவங்களோட குறைய அவர்கிட்ட சொன்னாங்க. அவர் பாம்பு கிட்ட பேசி அந்த ஊர் மக்களை கடிக்க கூடாதுன்னு கட்டளை இட்டுட்டு பக்கத்து ஊருக்கு போயிட்டாரு. பாம்பும் அவரோட கட்டளைக்கு கட்டுப்பட்டுச்சு. ஆனா ஊர் மக்கள் சும்மா இல்ல. வழியில போற சிறுவனுக்கு கூட பாம்பு கிட்ட இருந்த பயம் போய் பாம்பை கண்டா அதை கல்லால் அடிக்கிறது, துன்புறுத்துறது, விரட்டுறதுன்னு அதோட வாழ்க்கையே நிம்மதி இல்லாம பண்ணிட்டாங்க. உடம்புல பல காயங்களோட குத்துயிரும் குலையுருமா இருந்துச்சு. யோகி ஒரு நாள் அந்த பாம்பு புத்து வழியா திரும்பி வரும்போது பாம்போட பரிதாப நிலையை பார்த்து விசாரிச்சாரு. பாம்பும் நடந்ததெல்லாம் சொல்லி அழுதுச்சு. அதுக்கு அந்த யோகி, அட முட்டாள் பாம்பே, மக்களை கடிக்க வேணான்னு தான் சொன்னேன், உன்னை துன்புறுத்துறவங்களை பார்த்து சீராதேன்னு நான் சொல்லலைன்னு சொன்னாரு. யாரையும் காயப்படுத்த கூடாது, அதே நேரம் மத்தவங்களையும் நம்மளை காயப்படுத்த அனுமதிக்க கூடாது.